Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் அவர்களுடைய 68 படமான கோட் படம் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக இருக்குது. இதுக்கு அடுத்து தளபதி 69 படத்தோட சினிமாவுக்கு விஜய் அவர்கள் குட் பை சொல்ல போறதா சொல்லப்படுது. அதோட மக்கள் பணிக்காக அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. இதனால தயாரிப்பாளர்கள், அவருடைய ரசிகர்கள்னு எல்லாருமே ரொம்பவும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அவருடைய கடைசி படம் எப்படி இருக்குன்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே அதிகமாயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த படத்தை ஹெச் வினோத் அவர்கள் இயக்க இருக்கிறாரு. அரசியல் கதை தளமா அமைய இருக்கிற இந்த படத்துல சமந்தா அவர்கள் ஹீரோயினா நடிப்பாங்கன்னு சில நாட்களுக்கு முன்னாடி செய்திகள் எல்லாம் பரவி வந்தது. ஆனா இப்போ அவர் அந்த படத்துல நடிக்கிறது விஜய்க்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி தகவல்கள் வெளிவந்துகிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சமந்தா அவர்கள் ஹைட்ரஜன் பெராக்சைடை சுவாசிப்பது மூலமா வைரஸ் காய்ச்சல் சரியாயிடும்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கப்புறம் இது பெரிய அளவுல சர்ச்சையாகி மருத்துவர் ஒருவர் இதை முற்றிலும் தவறானதுன்னு சொல்லி கண்டிச்சிருந்தாரு. சமந்தாவை கைது செய்யணுன்ற மாதிரி கூட குறிப்பிட்டிருந்தாரு. இந்த பஞ்சாயத்து பெரிய அளவு விஸ்வரூபம் எடுத்ததோட இதனால தளபதி 69 படக்குழுவுமே இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. விஜய்க்கு சரியான ஒரு ஜோடியை தேடுறதுல அடுத்து படக்குழு இறங்கி இருக்கிறாங்க. அதனால அந்த படத்துக்கு ஹீரோயினா நயன்தாரா கூட பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லப்படுது. இவங்க இல்லைன்னா காஜல் அவர்களுமே இந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே விஜய்க்கு ரொம்பவும் சரியான ஜோடின்னு பேர் வாங்கினவங்க. அதனால இவங்கள ஒருவர் நடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இதுல அதிகமா லேடி சூப்பர் ஸ்டார் தான் விஜய் அவர்கள் கூட நடிக்கலாம்னு சொல்லப்படுது. இதை தவிரமே த்ரிஷா அவர்களுமே லிஸ்ட்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்துல சமந்தா அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிலேயே தான் சூனியம் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.